Hi friends, Madurai Theni ஆனந்தத்தில் ஆடி ஆஃபர் சேல் போயிட்டு இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பட்டு சாரீஸ்க்கு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். Buy one get one offer, combo offer, 10 to 50% discount கூட போட்டிருக்காங்க பட்டு சாரீஸ்லாம். இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு அழகான பிரைட் கலர் saree இது. குங்கும கலரில் வந்திருக்கு saree. Saree ஃபுல்லாகவே வந்து சில்வர் saree கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க சாரீக்கு. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 30% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பல்லோட டிசைனுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் 1315. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இதே சாரியில் எல்லாமே வந்து ஜக்கா டிசைன்ஸில் ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீ. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1315ங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த சாரீஸ்க்கு எல்லாமே வந்து 30% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் தான் 1315. இந்த சாரீஸ் வந்து ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் வந்த சாரீ. ப்ரீவியஸாக ஸ்டோன் ஒர்க் பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஸ்டோன் ஒர்க் இல்லாத சாரீ. இதுக்கும் வந்து 30% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த பிங்க் கலர் சாரீ பார்க்கலாம். ஒரு நல்ல பேபி பிங்க் கலரில் வந்திருக்கு சாரீ. சில்வர் சாரியில் ஸ்டோன் ஒர்க் இல்லாத சாரீங்க இது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சாரியோட டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்திக்கு வருது இந்த டிசைனு. ஸ்லீவ்க்கு வந்து வித் பார்டரோட வருதுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1199ங்க. ஆஃப்டர் 30% டிஸ்கவுண்ட்டு. ஸ்டோன் இல்லாத சாரிக்கெலாம் வந்து 1199 போட்டிருக்காங்க. இந்த சாரீ வந்து செமி சில்க் சாரீ தாங்க. ஸ்டோன் ஒர்க் இல்லாத சாரீ. ஒரு அழகான க்ரீன் கலரில் வந்திருக்கு சாரீ. சாரீ ஃபுல்லாக வந்து காப்பர் சரி பண்ணியிருக்காங்க. பார்டர் டிசைன் பாருங்கள், நல்லா இருந்தது சாரீ. இது வந்து பல்லோட டிசைனுங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1199. இந்த சாரீ வந்து செமி சில்க் சாரீங்க. ஒரு அழகான கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. Purple and green colour combination வந்த சாரீங்க இது. பார்டர் பாருங்கள், நல்லா ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 630 மட்டும் தாங்க. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட்டு 30% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. 500, 600 அந்த ரேஞ்சஸ்லேயே வந்து நிறைய பட்டு சாரி கலெக்ஷன், செமி சில்க் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க தேனி ஆனந்தத்தில். இந்த சாரீஸும் வந்து எல்லாமே ஆஃபரில் இருக்க சாரீஸ் தாங்க. நல்லா லாங் பார்டர் வச்ச சாரீ, வித்தவுட் ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு இந்த சாரீஸ்லாம். கலர்லாம் நல்லா பிரைட் கலர்ஸாக கொடுத்துருக்காங்க பாருங்க. 30% டிஸ்கவுண்ட்டில் இருக்குது இந்த சாரீஸ்லாம். ஒரு ப்ரைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1199 மட்டும்தாங்க. ஒரு நல்ல சாக்லேட் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு இந்த சாரீ. சில்வர் சரி கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா ஃபேன்சி பார்டர் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் டைப்பில் தாங்க இருக்குது. செமி சில்க் பட்டு சாரீ இது. இப்போ பார்த்துருக்க பல்லு டிசைனு. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்க்கு வந்து வித் பார்டரோட வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1199 ஆஃப்டர் 30% டிஸ்கவுண்ட். இந்த சாரீ வந்து ஜக்கார்ட் சாரீ தாங்க. செமி சில்க் டைப்பில் வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாக வந்து ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து நல்லா ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பல்லோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸும் 1199ங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து buy one get one combo ஆஃபரில் வந்த சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ரெண்டு காம்போ ஆஃபர்ஸ் வச்சிருக்காங்க. ஒன்று வந்து 1680. எந்த ரெண்டு சாரீ எடுத்தாலும் 1680 காம்போ ஆஃபர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 2700. எந்த ரெண்டு செமி பட்டு சாரீ எடுத்தாலும் 2700 ருபீஸுங்க.
ஒவ்வொரு காம்போலையும் ஒரு saree பார்க்கலாங்க. இந்த ப்ளூ கலர் saree வந்து 2700 ருபீஸ் காம்போவில் வந்த saree இது. Blue and pink colour combination வந்திருக்கு. செமி பட்டு சாரீங்க. ஜக்கா டைப்பில் வந்த saree இது. நல்லா பார்டர் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க பாருங்க. Saree ஃபுல்லாக வந்து ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Saree நல்லா பிரைட் கலராக இருந்தது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது. எந்த ரெண்டு saree எடுத்தாலும் 2700 ருபீஸ் காம்போ இது. இந்த க்ரீன் கலர் saree பார்த்தீங்க அப்படின்னா 1680 காம்போவில் வந்த saree. எந்த ரெண்டு saree வாங்கினாலும் 1680 மட்டும் தாங்க. செமி பட்டு saree jacquard டைப்பில் வந்திருக்கு. ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த சாரீக்கு. ஒரு நல்ல பிரைட் அண்ட் கான்ட்ராஸ்ட்டாக வந்த சாரீங்க அது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க. இந்த saree வந்து நல்ல மைல்டான கலர் saree இது. ஒரு lavender colour and pink colour combination வந்திருக்கு saree. ஒரு டிஷ்யூ டைப் சாரீங்க அது. செமி சில்க் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. Saree ஃபுல்லாக புட்டாஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சாரீஸ்க்கு வந்து 30% டிஸ்கவுண்ட் இருக்கு. பல்லோட டிசைன் பாருங்க. ப்ளவுஸ் வந்து ஷிம்மர் லுக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1380 ஆஃப்டர் 30% டிஸ்கவுண்ட்டு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஸரி சில்க் சாரீஸுங்க. ஒரு சாஃப்ட் சில்க் டைப்பில் வந்திருக்கு. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 970. இப்போ வந்து ஆஃபரில் வந்து 749க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. வித் பார்டர், வித்தவுட் பார்டர் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குங்க சாஃப்ட் சில்க் saree. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே இந்த டைப் ஆஃப் சாரீஸ் தான் வச்சுருக்காங்க. பிரைட் கலர்ஸும் இருக்குது, மைல்டான கலர்ஸும் இருக்குங்க. நீங்கள் கலர் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. நாங்கள் சாரீஸ் அங்கங்கே ரேண்டமாக எடுத்து காமிச்சிருக்கோம். இந்த saree பார்த்தீங்கன்னா நல்லா ஒயலட் கலரில் வந்திருக்கு saree. நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் வருது பல்லு. 749 மட்டும் தாங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. நல்ல மைல்டான பார்டர் வச்சுருக்கு இந்த சாரியில். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து கிஃப்டிங் ஆப்ஷன்ஸ்க்கு ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். ப்ரைஸும் வந்து வெறும் 749 மட்டும் தாங்க இந்த சாரீஸோட ப்ரைஸ்லாம். சாஃப்ட் சில்க் சாரீஸு ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது சாஃப்ட் சில்க் சாரீஸில். சாஃப்ட் சில்க் சாரீஸ் வந்து நல்லா லைட் வெயிட்டாக ஷைனிங்காக இருக்கும். ஃபுல் டே யூஸ் பண்ணாலும் வந்து அந்த ஹெவினஸ் தெரியாதுங்க. சாஃப்ட் சில்க் சாரீஸ் வந்து நிறைய பேர் விரும்பி வியர் பண்ணுவாங்க. இந்த செக்ஷனில் இருக்கிறதும் காம்போ ஆஃபர் saree collections தாங்க. ஒரு saree எடுத்தீங்கன்னா 890 ருபீஸ் வரும். ரெண்டு saree எடுத்தால் 1450 வருங்க. டிஷ்யூ டைப்பில் இருக்க saree நல்லா ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். செல்ஃப் கலர்ஸும் இருக்குது, நல்லா கான்ட்ராஸ்டாகவும் கொடுத்துருக்காங்க. 890 மட்டும்தாங்க. ஒரே சாரியில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குங்க. இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த saree ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது saree. Tissue பட்டு saree இது. ப்ரைஸ் வந்து 890. காம்போ ஆஃபரில் போட்டிருக்காங்க இந்த saree. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா 1450 தாங்க வரும். இந்த சாரிலே வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ப்ளவுஸ்க்கு வந்து நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ வெளியில் தெரியுறது வந்து ப்ளவுஸுங்க. ப்ரைஸ் வந்து 890 மட்டும்தான். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது இந்த சாரியில். ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டால் இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கும் saree.
இந்த saree pink and grey colour காம்பினேஷனில் வந்த சாரீங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரியும். இந்த செக்ஷனில் இருக்க சாரீஸ் வந்து காம்போ ஆஃபர் சாரீஸுங்க. எல்லாமே வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீ, டிஷ்யூ டைப்பில் வந்திருக்கு சாரீ, சாஃப்ட் டிஷ்யூ டைப் சாரீங்க எல்லாமே. இது நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா சாரீஸ்லையும் வந்து ஸ்டோன் ஒர்க் வருது. எந்த ரெண்டு சாரீ வாங்கினாலும் 1600 போட்டிருக்காங்க. பிரைட் கலர்ஸும் இருக்குது, மைல்டான கலர்ஸும் இருக்குது இந்த காம்போவில். ஒரு அழகான ப்ளூ கலர் சாரீங்க. நல்ல சாரீ வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். சாஃப்ட் டிஷ்யூ சாரீங்க அது. காம்போ ஆஃபரில் வந்த சாரீ பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஸ்டோன் ஒர்க் வந்து அங்கங்கே லைட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வரல. எந்த ரெண்டு சாரீ எடுத்தாலும் 1600ங்க. ஸோ ஒரு சாரியை பார்க்கும்போது 800 ருபீஸ் தான் வருது. பல்லு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து காம்போ ஆஃபர் சாரீ தாங்க. எல்லாமே வந்து செமி சில்க் டைப்பில் வந்திருக்கு. இது வந்து buy 2 get 1 free போட்டிருக்காங்க. எந்த மூணு சாரீ எடுத்தாலும் 2550 மட்டும்தாங்க. இதுலேயும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க. ஒரு ஆரஞ்சு கலரில் வந்த சாரீங்க. ஆரஞ்சு அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு சாரீ. பாடி கலர் வந்து ஃபுல்லாக ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பார்டர் வச்ச சாரீங்க அது. காப்பர் சரி வந்திருக்கு சாரீ. நல்லா கிராண்டாக இருந்தது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் டிசைன்ஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. பல்லு வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலரில் தான் வருது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. மூணு சாரீ 2550 காம்போவில் வந்த சாரீங்க. இந்த செக்ஷனில் இருக்க சாரீஸ் வந்து அக்கானிகா சில்க் சாரீஸ்னு போட்டிருந்தாங்க. ப்ரைஸ் வந்து 960. இப்போ ஆஃபரில் வந்து 630 கொடுக்குறாங்க. ஒரு ஷிம்மர் லுக்கில் இருக்கு பாருங்க சாரீஸ்லாம். இதில் நல்லா கிராண்டாக இருக்குங்க 630க்கு. இந்த பிங்க் கலர் சாரியில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருந்ததுங்க. பிளெயின் சாரீ அது. பார்டர் வந்து நல்லா ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. பல்லும் ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்டாக நல்லா ஷைனிங்காக கொடுத்துருக்கு. ஒரு ஷிம்மர் லுக்கில் இருக்குது சாரீ. இந்த ஆரஞ்சு கலர்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் 630 மட்டும்தாங்க இதோட ப்ரைஸு. அக்கானிகா சில்க் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. ப்ரைஸ் வந்து 630. ஒரு pink and green colour combination வந்த சாரீ பார்த்துட்டு இருக்கோம். பார்டர்லெஸ் சாரீங்க. பார்டர் இருக்க இடத்துல வந்து ஃபேன்சியாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ சிம்பிளாக அழகாக இருந்ததுங்க. பல்லு வந்து நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இவ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு அழகான சாஃப்ட் சில்க் சாரீங்க. சாஃப்ட் சில்க் சாரீஸ்க்கு வந்து 35% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ஒரு பீஸ் வந்து 1150ங்க. இதே ரெண்டு சாஃப்ட் சில்க் சாரீஸ் எடுத்தீங்க அப்படின்னா 2000 ருபீஸ்க்கு ரெண்டு சாரீ வாங்கிக்கலாம். சாரீ பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கிராண்டாக இருக்குது சாரீ. ப்ளவுஸ்க்கு வந்து புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் இருக்கிறது எல்லாமே வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க. 35% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ரெண்டு பீஸாக எடுத்தால் 2000 ருபீஸ் வரும். எந்த ரெண்டு சில்க் சாரீ எடுத்தாலும் 2000 ருபீஸ் தான். சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம், 1150 வருங்க. கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க சாஃப்ட் சில்க் சாரீஸில். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. கலரு நல்லா வாடாமல்லி கலரில் வந்திருக்கு சாரீ.
எல்லோ கலரில் வந்திருக்கு பல்லோட டிசைனு. ஸோ ரெண்டு saree வந்து 2000 ருபீஸ்க்கு வாங்கலாம். ஒரு நல்ல கிராண்டான சாஃப்ட் சில்க் saree collections வச்சுருக்காங்க தேனி ஆனந்தத்தில். நமக்கு காம்போ ஆஃபரில் வாங்குறதா பெனிஃபிட்டு. சிங்கிள் பீஸாக எடுத்திங்கன்னா 1150 வருங்க. ஸோ ரெண்டு பீஸ் வாங்குறது தான் பெனிஃபிட் நமக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேங்க.